Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த மந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லக்ஷ்மி கடாட்சத்தை அருளக்கூடிய ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரோட மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். மந்திரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது லக்ஷ்மி கடாட்சத்தை அருளக்கூடிய ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரோட மந்திரத்தை. வீட்டில் கண்டிப்பாக இவரோட படத்தை வைக்கலாம். இந்த படத்தை நமக்கு வைக்கிறதுனால நாம் தினமும் ஒரு தடவையாவது பதிவில் மந்திரம் வருது, அப்படி இல்லைனாலும் ஓம் ஐஸ்வர ஐஸ்வரேஸ்வராய நம அப்படின்ற மந்திரத்தை உச்சரிப்பதாலேயும் நமக்கு செல்வம் தானா தேடி வரும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ராகு காலத்துல ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் திருக்கோயில்ல வழிபாடு செய்வது ரொம்ப அவசியம். மனிதர்களோட அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள அல்லது அதை காத்துக்கொள்ள சீரான செல்வம் தேவைப்படுது. ஒருவருக்கு செல்வ செழிப்பை வழங்கக்கூடியவர்கள் அஷ்டலட்சுமிகள், லக்ஷ்மி தேவி, குபேர மந்திரங்கள் அப்படின்றது தான் உச்சரித்து வரணும். அல்லது ஓம் ஐஸ்வரேஸ்வராய நம அப்படின்ற மந்திரத்தையும் உச்சரிக்கலாம். உச்சரிக்கும் போது மல்லிகைப்பூ போட்டு அர்ச்சனையும் செய்யலாம். அது இல்லாம நான் பதிவில் இப்ப கொடுத்துருக்க மந்திரத்தையும் டெய்லி சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த சகல விதமான ஐஸ்வர்யங்களும் உங்களை தேடி வரும். பதிவுல மந்திரம் வந்துட்டு இருக்குது, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. தேய்பிர அஷ்டமியில வரக்கூடிய ராகு காலத்துல ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவரோட வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. செஞ்சுட்டு வரும்போது இந்த மந்திரத்தையும் சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு உங்களுக்கு ஐஸ்வர்யம் தேடி வரும். உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் பூரணமா நிறைஞ்சி உங்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் உங்களை தேடி வரும். பதிவுல மந்திரம் வந்துட்டு இருக்குது, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. நான் ஒரு தடவை வாசிக்கிறேன். ஓம் பைரவாய வித்மஹே ஹரிஹர பரம பரமஹாத்மஹாய தீமஹி தன்னோ ஸ்வர்ணஹர்ஷண பைரவ பிரசோதயாத். இந்த மந்திரத்தை டெய்லி சொல்லிட்டு வரலாம். அப்படி முடியாதவங்க தேய்பிர அஷ்டமியில சிவன் கோயில்ல பைரவர் இருப்பாரு, கண்டிப்பா போயிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் பூரணமா கிடைக்கும். கிடைச்சு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு வந்து சேர நான் பிரார்த்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு வீடியோல மற்றொரு மந்திரத்தை பத்தி பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.